திருச்செந்தூர் போகலான்னு தான் பிளான் பண்ணியிருந்தோம். பிளான் பண்ணதுலேருந்தே ஒரே தடங்கலாக தான் இருந்தது. ட்ரெயினில் தான் டிக்கெட் புக் பண்ணியிருந்தோம். ஆனால் லாஸ்ட் டேட் வரைக்கும் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை. சரின்னு கேன்சல் பண்ணிவிட்டு பஸ்ஸில் தான் புக் பண்ணி போனோம். ஈவினிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு போல் இங்கேருந்து கிளம்பிட்டோம். மார்னிங் செவன் ஓ கிளாக்லாம் பஸ் அங்கே ரீச் ஆகிடுச்சு. போனதும் ரூம் புக் பண்ணிட்டோம். இது கவர்மெண்ட் புதுசாக கட்டின ரூம்ஸ். உண்மையாகவே ரொம்ப சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப நீட்டாக இருந்தது. லக்கேஜ்லாம் ரூமில் வச்சுட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். முதல்ல கடலில் குளிச்சுட்டு அடுத்து நாழி கிணறுல தான் குளிக்கலான்னு போனோம். க்ரௌட் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. நாழி கிணறுலையும் குளிச்சுட்டு நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு கிளம்பிட்டோம். முதல்ல தூண்டுகை விநாயகருக்கு படைச்சிட்டு அப்புறம் உள்ளே உள்ள முருகரை பார்க்க போனோம். போகிற வழியெல்லாம் மயில்லாம் இருந்தது. பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. கூட்டம் கொஞ்சம் அதிகன்றதுனால டூ ஹவர்ஸ் கிட்டே க்யூவில் நிற்க வேண்டியதாயிடுச்சு. உள்ளே போய் முருகர் முகத்தை பார்த்ததும் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பார்க்க அவ்வளோ அழகாக இருந்தார் அந்த குழந்தை முகத்தோட. பார்த்து முடித்ததும் வெளியே வந்தோம். அன்னதானம் போட்டாங்க. அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு முருகர் ஃபோட்டோ ஒன்று வாங்க வேண்டியது இருந்தது. அதையும் வாங்கிட்டு ரூமுக்கு கிளம்பிட்டோம். ரூமில் கொஞ்ச நேரம் ஸ்டே பண்ணிவிட்டு நைட் செவன் ஓ கிளாக் போல் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.